பனை சார்ந்த உண்ணாவிரத போராட்டம் அப்படின்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில மரம் பனை மரங்கள் தொடர்ச்சியாக அழிவிலிருந்து அதை தடுத்து நிறுத்தக்கூடியதாகவும், அதே போல பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் ஏறுபவர்களுக்கு வந்து அந்த உரிமம் வழங்குறதுன்றது வந்து முறையற்ற கால பருவங்களில் கொடுக்கப்படுது. சீசன் பார்த்தீங்கன்னா மார்ச் டிசம்பர்லேயே ஆரம்பிச்சிருது. ஆனால் அவங்க வந்து மார்ச்சில் தான் இந்த உரிமம் கொடுக்கறத புதுப்பிக்கிறது இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பனை மரம் ஏறக்கூடியவங்களுக்கு வந்து உகந்ததாக இல்லை. இதனால அந்த சீசன் ஆரம்பித்த பிறகும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து தடுக்கப்படுது. அப்படின்றதுக்காக அந்த உரிமத்தை முறையான, அதாவது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3 மரங்களுக்கும் பனை, தென்னை, ஈச்ச மரம் 3 மரத்துக்கும் ஒரே உரிமமா வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து பனை மரங்கள் வெட்டுவதை தடை செய்யக்கூடிய வகையில அரசு வந்து உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும். இப்போ ஏன்னா செங்கல் சூளை இந்த மே மாசம் வந்துருச்சு பாத்தீங்கன்னா நிறைய பனை மரங்களை வெட்டுவாங்க. இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த உண்ணாவிரத்தை முன்னெடுத்திருக்கோம். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா பனை மரம் மாநில மரம்ன்ற அந்த ஒரு பேரை தவிர வேற எந்த அளவுலையும் வந்து தமிழக அரசு அதை வந்து முன்னிலைப்படுத்தவே இல்லை. ஒரு அரசு அலுவலக வளாகங்களில் ஒரு சின்னமாகவோ அல்லது ஒரு போஸ்டல் ஸ்டாம்ப்ஸ் இல்லை அவார்ட்ஸ் எங்கேயுமே இது வரைக்கும் பனை மரம் அப்படின்றது முக்கியத்துவம் படுத்தப்படலை. இதை வந்து அரசு முன்னெடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதையும் தாண்டி பார்த்தீங்களே பனை மர தொழில் அப்படின்றது தமிழ்நாடு முழுவதும் பரவல், தமிழ்நாட்டை தவிர இந்திய மாநிலங்கள் அனைத்திலையுமே பரவலாக தடையற்ற ஒரு தொழிலாக பனை தொழில் இருந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பனை ஏறுவதற்கு ஏகப்பட்ட ஒரு கண்டிஷன்ஸ் போடுறாங்க. பனைமரம் ஏறக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச்சுக்கு மேலே தான் நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும், இல்லை முன்னாடி நீங்கள் 2 மாதம் ரெனிவல் பண்ணிக்கோங்க அந்த டைம் பீரியடுக்குள்ளன்றாங்க. அந்த பீரியட் முடிஞ்ச உடனே பானையை இறக்கிடணுன்றாங்க. ரொம்ப கொடுமையான விஷயம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே பார்த்து பனை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பானைகளை வந்து உடைக்கிறாங்க. உண்டிகோல் வைத்து உடைக்கிறது, அந்த கன்னில் வந்து ஷூட் பண்ணுறாங்க. அதே போல் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பானையை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கப்படுறாங்க பனை தொழிலாளர்கள். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையாக பனை தொழில், விவசாயம் சார்ந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் வந்து காவல்துறையோட கண்காணிப்பிலே பார்வையிலே இருக்கிறாங்க அப்படின்றது இருக்கக்கூடிய அந்த சொற்ப பனை தொழிலாளர்களும் அவங்க இந்த தொழிலை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அரசு வந்து இந்த பனை தொழிலாளர்களுடைய உரிமத்தை வந்து அந்த அந்த உரிமை காலத்தை வந்து மாற்றி அமைக்கணும். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 3 மரங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சில சில மாதங்கள் மட்டுமே தான் பனை தொழில், மீத காலத்துல அவங்க வந்து தென்னங்காய்த்தை பறிக்கிறது, இது எல்லாத்துக்குமே அந்த உரிமம் வந்து அவங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கு அப்படின்றத சொல்லி பனை மரத்துக்கும் அரசு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லி தடையற்ற பனை தொழில் இந்திய மாநிலங்கள்ல மற்ற பகுதியில் இருக்க போல தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரதுக்கு அரசு முன்னெடுக்கணும். ஏன்னா இது வரைக்கும் அரசு கிட்ட இந்த கல்லுல உள்ள அந்த பனம் பால் அப்படின்றக்கூடிய கல்லுல இருக்கக்கூடிய சத்து என்ன, அதுல இருக்கக்கூடிய குறைகள் என்ன அப்படின்ற உடல் நலத்துக்கு என்ன கேடு அப்படின்றது எந்த ஒரு ஆய்வுபூர்வமான தகவலுமே அரசுகிட்ட இல்லை, அதை சொல்லவும் இல்லை. தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை வைத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அரசு வந்து அது செவி சாய்ப்பதாக இல்லை. இப்போ வரக்கூடிய இந்த வேளாண் பட்ஜெட்லயாவது இந்த பனை தொழிலாளர்களுக்கு அரசு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைத்து தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இதையும் அரசு செய்ய தவறினால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் முன்னெடுக்கப்படும். பனை தொழில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. பனை தொழில் சீசன் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நேரத்துல வந்து மரத்தை விட்டு அவங்க இறங்குனாங்களே ஆனால் அவங்களால வந்து திருப்பி போய் மரத்துல வந்து ஏறி அந்த தொழிலை வந்து தொடர முடியாது. இதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொன்னேன், பனை தொழிலாளர்கள் இப்ப சீசன் ஆரம்பிச்சாச்சு. இப்ப வந்து பனை தொழிலாளர்கள் பனை பொருளை பயன்படுத்தக்கூடியவங்க நாங்க எல்லாருமே எல்லா வகையிலும் இப்ப கருப்பட்டி காஃபி கடை பாக்குறீங்க, எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருக்கு. கருப்பட்டி காஃபி கடை வந்து அதிகமாக வந்துருக்குன்னா பணம் கருப்பட்டி தேவைப்படும். உண்மையிலே அந்த கடையில நீங்க கேட்டீங்கன்னா வெளியில இருந்து கருப்பட்டியை கொள்முதல் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பனை பொருளை வந்து பயன்படுத்தக்கூடிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நொங்கெல்லாம் எங்கேயோ போய் தேடி தான் கிடைக்கும். இப்ப எல்லா கடைக்கும் ஜூஸ் கடையில பாத்தீங்கன்னா கருப்பட்டி வந்துருச்சு, பனை வெல்லம், கற்கண்டு. மத்திய அரசு நல்ல அளவுல வந்து மத்திய அரசு பாத்தீங்கன்னா 50 லட்சம் ரூபாய் கடனுதவி கொடுத்து பனை தொழிலை வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூட மக்களுக்கு போய் சேரலை. நாங்க தமிழக அரசு கிட்ட கேட்கணும். நாங்க வந்து ஒரு தாய்மை உள்ள இப்ப வந்து அப்பா என்று சொல்லி அழைக்கிறாங்க எல்லாரும். அந்த அப்பாவாகிய அவர் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட தான் இந்த கோரிக்கை வைக்கிறோம். இது பனை மரம், இந்த பனை மரத்துல தடையை நீக்கியாச்சுன்னா தமிழர்கள் வந்து சட்ட திட்டங்களுக்கு விதிமுறைகளுக்கு உட்பட்டவன், கட்டுப்பட்டவன். ஒரு தடை ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த பனை மரத்தை திரும்பி பார்க்க பனை தொழிலாளர்கள் வேதனைப்படுறாங்க. இந்த இன்சூரன்ஸ் தொகை வந்து மிக குறைவான தொகைன்றதால இந்த பனை தொழிலாளர் செய்யக்கூடியவங்களை வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்கள் தயங்குறாங்க, பெண் கொடுக்கவும் தயங்குறாங்க. அப்படியே திருமணம் செய்து கொண்டாலும் இந்த 2 குழந்தைகளோடையோ அந்த அவர் வந்து ஏதாவது விழுந்து அந்த பனை தொழிலை விழுந்து இறக்க நேரிட்டால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தொகை வந்து ரொம்ப குறைந்த தொகையா இருக்கு. அதனால அரசு வந்து உடனடியாக அந்த பனை தொழில், பனை தென்னை ஈச்ச மரம் ஏறக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீட்டு தொகை வந்து அதிகரிக்கணும், 5 லட்சம் அல்லது அதுக்கு கூடுதலாகவும் உயர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் கோரிக்கை முன்வைக்கிறோம். மது அப்படின்றது, மதுக்கடை அப்படின்றது வந்து எல்லாருமே தமிழக மக்கள் பெரும்பான்மை பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து அனைவரும் இதுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண போக்குல தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடைகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. அதை வந்து குறைக்கணும் அப்படின்னு பேச்சளவுல என்ன இந்த பனை தொழிலாளர்களுக்கு உரிமம் கொடுத்து அவங்க உரிமம் பெற்றவர்களையே அந்த பணம்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்தார்களே ஆனால் நிச்சயமாக இந்த மது கடைகள் எண்ணிக்கை அதிகரிக்க தேவையும் இல்லை. மக்களுடைய உடல் நலமும் ஆரோக்கியம் கூடும். இந்த ஒரு உண்ணாவிரதம்ன்றது வந்து அரசு வந்து இப்ப வந்து அவங்க வந்து ஆட்சியில இருக்காங்க. இது பனை தொழிலாளர் சார்ந்து வெறும் பேச்சளவுல கருப்பட்டி கொடுக்குறேன்னுலாம் சொன்னாங்க ரேஷன் கடையில. அப்படி கொடுத்திருந்தா கூட இன்னும் நல்ல பனை தொழில் அதிகரிச்சிருக்கும். அதெல்லாம் வந்து பேச்சளவுல போச்சு. இந்த முறையில இவங்க ஆட்சியில இருக்காங்க. இப்ப இவங்க என்ன பனை தொழிலாளர்கள் சொல்ல போறாங்க அப்படின்றத பொறுத்து நாங்க எதிர்பார்க்கிறோம். அப்படி தவறும் பட்சத்துல சாகும் விரதம் உண்ணாவிரதம்ன்றதை அனைவரும் ஒன்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு நாங்க தள்ளப்படுவோம் அப்படின்றத அரசுக்கு வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்தியாவில் உள்ள அண்டை மாநிலங்கள்ல கள்ளுக்கு தடை இல்லை.
மத்திய அரசு 50 லட்சம் ரூபாய் கடன் உதவி வழங்குறாங்க. அந்த கடன் உதவியை வாங்கி அந்த பனையை தொட்டு பயன்படணும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் இந்த கள்ளு தடைன்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இந்த உரிமம் வாங்குவதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனை தொழிலை நெருங்கி வரக்கூடிய இளைஞர்களை தடுக்கக்கூடிய முட்டுக்கட்டைகளாக இருக்கின்றன. இதை வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். மத்திய அரசு பனைக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பனை ஓலை பயிற்சி கொடுக்குறாங்க. நம்மளோட பனை வாரியம், தமிழகத்தில் இருக்க பனை வாரியம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த பனை வாரியத்தில் அடையாளத்துக்காக ஒரு 2 மரம் மாநில மரம் வச்சிருக்காங்களா பாருங்க. இருந்த பனை வாரியம் இருந்த பகுதி இன்னைக்கு வந்து அடையாளமே இல்லாத மாதிரி போயிடுச்சு. பனை மரங்களை வந்து முதல்ல அரசு வந்து முன்னிலைப்படுத்தணும். எங்கே வந்து ஏதாவது ஒரு இடத்துலயாவது இதுதான் மாநில மரம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு முன்னிலைப்படுத்திருக்காங்களா? அதையே முன்னிலைப்படுத்தாதவங்க இவங்க எப்படி வந்து இந்த பனை தொழிலுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது மக்கள் மத்தியில. அரசு முதல்ல முன்னிலைப்படுத்தி அரசு முன்னெடுத்தார்களே ஆனால் மட்டும்தான் இந்த பனை குறித்த விழிப்புணர்வு ஏற்படும். இதை வந்து ஒரு விறகுக்கான செங்கல் சூளைக்கான ஒரு மரம் அப்படின்ற ஒரு போக்கை இருந்து மாற்ற முடியும். கம்போடியா போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை தொழிலை அற்புதமாக செய்கிறாங்க. 1000க்கும் மேற்பட்ட பயன்களை கொண்ட மரம் தான் நம்ம மாநில மரம். நம்ம தமிழனை வந்து ஒரு அடையாளமாக முக்கிய முன்னிலைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாவே அது வந்து அதனுடைய பயன்களை பெற்று அதோடைய மருத்துவ தன்மைகளை கொண்டு தான் அது வந்து முன்னிலைப்படுத்தப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து பனை மரங்கள் அப்படின்னு சொன்னமே ஆனால் பனை தொழிலாளர்களோட கதறல், பனை மரங்கள் வந்து செங்கல் சூளைகளுக்காக எங்க பார்த்தாலும் உடைத்து அழிக்கப்படும் பனை மரம், அந்த பானைகள், பனை மரத்துல பானை தொங்கக்கூடாது, உரிமம் இருந்தா கூட நீ மரம் ஏறக்கூடாதுன்னு தடுக்கப்படுறாங்க. இது கடந்த பீரியட்ல 2021 மாதிரி தான் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். உடனடியாக பனை தொழிலாளர்களும் விவசாயிகளே என்று அன்றைய காவல்துறை அதிகாரி இருந்த ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் அறிவிப்பை கொடுத்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலுமே பனை தொழிலாளர்கள் இப்போ வந்திருக்காங்க. நிறைய பேர் கள்ளக்குறிச்சியிலலாம் சீசன் பனை மரமே ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. பனை தொழிலாளர்கள் பல வகையில வந்து பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு இருக்காங்க. கவிதா காந்தி.